வணக்கம் நண்பர்களே, PRS ஆண்டாள் அன்டிக்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம சேனலில் என்ன கலைப்பொருள் பார்க்க போகிறோம்னா, காட்டுவாசி, அதாவது காட்டுவாசினா காட்டுவாசி மனிதர்கள், அவங்க முன்னாடி காட்டுவாசியில் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி உள்ள மனிதர்கள். இது வந்து உங்களுக்கு எப்படின்னா கொரியா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அந்த காதெலாம் நீளமாக இருக்கும், அந்த மாதிரி ஹிப்பியெல்லாம் வச்சுருப்பாங்க. நான் அந்த வீடியோவில் பார்த்துருக்கேன். அவங்களோட ட்ரெஸ்ஸு, அதாவது ஒரு துண்டு மாதிரி வச்சு அவங்க போத்திகிட்டு இருக்க மாதிரி நல்ல ஒரு சூப்பராக செஞ்சுருக்காங்க. இந்த மரம் என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ்வுட்டு. ரோஸ்வுட்டு மரத்தில் ரெண்டு குட்டி குட்டி பொம்மை, ரெண்டு பொம்மை இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது, எதுவும் உடையலை, டேமேஜ்லாம் இல்லை, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வீட்டில் நம்ம டிவி பக்கத்தில் வைக்கிறதுக்கு நல்ல யூஸ் ஆகும். எவ்வளோ அழகாக நல்லா செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். அவங்களோட ட்ரெஸ்ஸு அப்படி அந்த வடிவமைப்பு, பெல்ட்டு, அப்புறம் அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு சூப்பராக பண்ணி நல்லா நல்ல ஒரு வேலைப்பாடு. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு தான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கொடுத்துடலாம். Thank you.